Hello student, GuruChem channel மூலயமா aliphatic செயினை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க. CH4 வந்து மீத்தேன் சொல்லுவாங்க. CH3 CH3 வந்து ஈத்தேனு. மூணு கார்பன் இருக்கிறத ப்ரொப்பேன் சொல்லுவாங்க. நாலு கார்பன் இருக்கிறத பியூட்டேன் சொல்லுவாங்க. அஞ்சு கார்பன் இருக்கிறத பென்டேன் சொல்லுவாங்க. ஆறு கார்பன் இருக்கிறத எக்ஸேன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் நிறைய வரும். நம்ம இந்த ஆறு கார்பன் தெரிஞ்சிட்டாலே போதும். ஸோ இதை எப்படி நம்ம ஈஸியாக நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்க போகிறோம், எப்படி வந்து மைண்டில் வச்சுக்க போகிறோம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மீத்தேன் பார்த்தீங்கன்னா மீ நா ஈத்தேன் ஈன்னு பல்ல காமிச்சிட்டு ப்ரொப்போஸ் பண்ண போகிறேன். ஈன்னு பல்ல காமிச்சிக்கிட்டு ப்ரொப்போஸ் பண்ண போகிறேன். பியூட்டிஃபுல்லான ஒரு பெண்ணுக்கிட்ட, பியூட்டிஃபுல்லான பெண்ணுக்கிட்ட. ஆனால் அவ என்னோட எக்ஸ். இப்படி ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. ஓகேங்களா? மீத்தேன்ல மீ மீத்தேன் ஈன்னு பல்ல காமிச்சிக்கிட்டு, ரெண்டாவதுல ஈன்னு பல்ல காமிச்சிக்கிட்டு ப்ரொப்போஸ் பண்ண போகிறேன் பியூட்டிஃபுல்லான பெண்ணுக்கிட்ட. ஆனால் அவ என்னோட எக்ஸ். எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. ஏன்னா நம்ம இப்போதான் புதுசாக வந்து படிக்க ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிள் ட்ரிக்ஸை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிங்க, உங்களுக்கு மறக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த சேனலில் நம்ம அப்டேட்டாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.